என்னடா இது பெரிய பைப்பா ஏதோ கம்பி மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இது நம்ம நேற்று தான் நம்ம காட்டில் வந்து அகத்திக்கீரை வெட்டுறதுக்காக இது வாங்கிட்டு வந்திருந்தோங்க. நம்ம குட்டி பசங்களாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏறி ஜம்முன்னு படுத்துக்கிட்டாங்க. நம்ம பெருமை ஆட்டுக்குட்டியும் சரி, இந்த நாய்க்குட்டி பசங்களுக்கும் வண்டி பார்த்தா சரிங்க, அது மேலே ஏறி உட்காந்துக்கிறது, தூங்குறது அதுலேயே தான் தூங்குவானுங்களாமா. அப்புறம் இந்த பைப்பு வந்துட்டு அகத்திக்கீரை வெட்டலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது அகத்தி வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. சின்னதாக இருக்கும்போதே வெட்டியிருந்தா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காதுங்க. அப்படியே வானத்த அளவுக்கு அப்படியே வளர்ந்து போயிருச்சுங்க அகத்திக்கீரை எல்லாமே. இந்த பைப்பு வந்துட்டு எங்கள் ஊர் கடையிலேயே தான் வாங்கியிருந்தாங்க. என்ன நின்றுக்கிட்டே வெட்டுறதுனால இந்த அளவுக்கு வாங்கினா தான் வந்து ஹைட்டில் நல்லா வெட்ட முடியும் அப்படிங்கிறனால இதை நேற்று தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இது எப்படி பா வெட்டுது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள வந்து வந்தாச்சுங்க. அகத்தி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்களேன். சின்னதாக இருக்கும்போதே வெட்டி இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு ஹைட்டாக வந்து போயிருந்துருக்காதுங்க. இந்த மாதிரி தாங்க வந்து வெட்டுங்களாமா. இந்த இதை பார்த்துட்டு தான் வந்து அப்படியே சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தோம். இவரும் வந்து வெட்டி வெட்டி பார்த்தாருங்க. வெட்டிக்கிட்டே இருந்தார். கீழே பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருந்துச்சுங்க. எங்கே விழுந்துருவோமோன்னு சொல்லிட்டு பயத்திலே தான் வெட்டிட்டு இருந்தார். கீழே இறங்கி வெட்டி இருந்தால் நல்லா ஈஸியாக வெட்டி இருந்திருக்கலாங்க. நம்ம மொதல் டைம் இப்போ தான் வந்து வெட்டிக்கிட்டே இருக்கோம். நானும் காலையில் சமையல் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். நானும் வெட்டுங்க வெட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் ஏன்னா வெட்டவே மாட்டேங்கிறேன், இப்போ தானே புதுசாக வந்து வெட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வேலை அப்படியே வெட்டி முடிச்சிட்டாருங்க. குச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வெட்டி முடிச்சாச்சு. இனிமேல் இந்த குச்சியில் தான் நம்ம வந்து ஆடு மாட்டுகளை அகத்தி வெட்ட போகிறோங்க. வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.